இன்னைக்கு டியூஸ்டேங்க. எனக்கு சளின்னு ஒன்று பிடிக்கவே பிடிக்காது வாழ்க்கையில். ரொம்ப வருஷம் ஆச்சு, எப்பயோ 3 வருஷம். இப்போ வந்து வந்துடுச்சு. இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சிருக்கிறோம். ஃபார்ம் ஹவுஸில் குக்கரில் செஞ்ச எஸ்ஜேஎல் அரிசி வடித்து வச்சுருக்கோம். பேசவும் முடியல, தொண்டை அடைக்குது. நேற்று வச்ச ரசம் மிச்சமாக இருக்குது. என் பொண்ணுக்கு ஜுரம் இல்லை, அந்த ரசம் தான் சூடு பண்ணி வச்சிருக்கு. பக்கத்து வீட்டில் அம்மன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க. அவங்க வந்து பூண்டு, முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு கெட்டியான ஒரு குழம்பு செஞ்சுருக்காங்க. இது பாருங்க, பீன்ஸு பருப்பு உசிலி. அது கூடவே சளி சளின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது காட்டுங்க. நல்ல கடல் நண்டு, பெரிய பெரிய நண்டு, 1 கிலோ 400 ரூவான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து எண்ணெய் பிரிய கேரளா கோகனட் கறி. இது பேர் கேரளா கோகனட் தேங்காய் குழம்பு. அப்படியே வெண்மையாக இருக்கும், தேங்காய் எண்ணெயில் செஞ்சது. ஸோ என்னோட லஞ்ச் ரெசிபி இப்படி தான் முடிய போகுது. எத்தனையோ ஷார்ட்ஸ் இத்தனை வருஷத்தில் ஷேர் பண்ணியாச்சு. உடம்பு சரியில்லாத ஒரு ஷார்ட்ஸும் போட்டதில்லை. எனக்காக வேண்டிக்கங்க, நான் நல்லா இருக்கணும்னு. Happy cooking, happy eating.